بسم الله الرحمن الرحيم. ألهاكم التكاثر حتى زرتم المقابر. كلا سوف تعلمون. ثم كلا سوف تعلمون. كلا لو تعلمون علم اليقين لترون الجحيم. ثم لترونها عين اليقين. ثم لتسألن يومئذ عن النعيم.
அத்தியாயம் அத்தகாசுர் மக்காவில் அருளப்பட்டது. வசனங்கள் எட்டு. அளவிலா கருணையும் இணையிலா கிருபையும் உடைய அல்லாஹுவின் திருப்பெயரால். பிறரை விட கூடுதலாக உலக வசதிகளை பெற வேண்டும் என்னும் எண்ணம் உங்களை மெய்மறதியில் ஆழ்த்தி வைத்திருக்கின்றது. நீங்கள் மண்ணறைகளை சென்றடையும் வரையில் இதே சிந்தனையிலேயே மூழ்கியிருக்கின்றீர்கள். அவ்வாறன்று விரைவில் உங்களுக்கு புரிந்துவிடும். இன்னும் கேட்டுக்கொள்ளுங்கள், அவ்வாறன்று விரைவில் உங்களுக்கு புரிந்துவிடும். இந்த நடத்தையின் இறுதி முடிவினை உறுதியாக நீங்கள் அறிந்திருந்தால் உங்கள் நடத்தை இப்படி இருந்திருக்காது. திண்ணமாக நீங்கள் நரகத்தை பார்க்கத்தான் போகின்றீர்கள். இன்னும் கேட்டுக்கொள்ளுங்கள், திண்ணமாக நீங்கள் அதனை கண்கூடாக பார்க்கத்தான் போகின்றீர்கள். பிறகு அந்த நாளில் இந்த அருட்கொடைகளைப் பற்றி கட்டாயம் நீங்கள் வினவப்படத்தான் போகின்றீர்கள்.